சிம்பிளாக ஈஸியாக 2 கப் அரிசி மாவு வச்சு ஒரு மாதத்துக்கு தேவையான நம்ம ஸ்னாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம எப்படி வந்து ரிங் முறுக்கு பண்ணோமோ அதே மாதிரி, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை விட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் ஆயில் அப்சர்வ் பண்ணாது. டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். 1 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஊற வைக்க வேணாம். இதுக்கப்புறமா அரிசி மாவு. அரிசி மாவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 கப் போட்டுக்கலாம். நீங்கள் 1 கப் அரிசி மாவுலேயே கூட பண்ணலாம். இது வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இன்கேஸ் உங்கள்கிட்ட சலிச்ச மாவு இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வேணான்னா திணை, ராகி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எள்ளு போட்டுக்கலாம். பெருங்காயம், வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, ஜீரகம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள், அப்படி இல்லைன்னா மிளகுத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை முதல்ல நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த உப்பெல்லாம் எல்லா மாவுக்குமே நல்லா படும். ஸோ கையில் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது பட்டர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், ஆயில் இல்லைன்னே நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணி, இல்லை அப்படின்னா நீங்கள் வார்ம் வாட்டர் கூட ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது தான் அந்த அரிசியிலேருந்து க்ளூட்டன் டெவலப் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம அந்த ரோல்ஸ் பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் சொன்ன மாதிரி நல்லா சுடு தண்ணி ஊற்றுங்க. அப்போ வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். அதே சமயம் அது ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது. செமி சாஃப்டாக இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருந்தாலுமே உங்களுக்கு ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாவு வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நான் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஓமம் கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாவு நீங்கள் பிசைஞ்ச உடனே போட்டுடணும். இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு மேலே இருந்தாவே அது புளிக்க ஆரம்பிச்சிடும். எப்போவுமே முறுக்கு மாவு மாதிரி தான். இதுலேயே நீங்கள் பட்டர் முறுக்கு கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத் போட்டு மூடிடுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து பண்ண போகிறோம். அதனால் அது ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் அப்படி பண்ணுறோம். ஒரு ஈரமான துணி இருந்துன்னா கூட நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கு மேலே போட்டுக்கலாம். இப்படி கையளவு மாவு எடுத்துகிட்டு தேவையான அளவில் நம்ம ரோல் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு தெரியல அப்படி வந்து ரோல் பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. முறுக்கு குழல் எடுத்துக்கோங்க, அதில் பெரிய மோல்டு இருக்கும், அதாவது பெரிய ஹோல்ஸ் உள்ள மோல்டு. அதை எடுத்துகிட்டு இந்த மாவு உள்ளே போட்டு நீளமாக பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரோல் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ஸோ கூடிய சீக்கிரமே நான் அந்த வீடியோ போடுறேன். இப்படி கையில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே மாதிரி கரெக்டான ஷேப்லேயும் கரெக்டான அளவுகளோடையும் வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணும் திக்காக வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பாசிப்பருப்பை ஊற வச்சு நான் அதில் வந்து ரோல் பண்ணி பண்ண போகிறேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா கடலை பருப்பு அதுவுமே வந்து நல்லாயிருக்கும், அதையுமே நீங்கள் பண்ணலாம். இதில் வேரியேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டொமேட்டோ ஃப்ளேவர், மின்ட் ஃப்ளேவர் கூட ஆட் பண்ணலாம். ஸ்பினச், பாலக்கீரையோட ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ளேவர் வந்து கலர் ஃப்ளேவர் எல்லாமே இன்னும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது வந்து கிளாசிக்காக பண்ணுறது. இதுலேயே வந்து நம்ம டெசிகேட்டட் கோகோனட் போட்டுக்கலாம், இல்லை நார்மல் கோகோனட்டை வறுத்து போட்டுக்கலாம். ஸோ அப்படியுமே நீங்கள் பண்ணி பாருங்கள். இதில் எள்ளு பிடிக்கலனா எள்ளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜீரகத்தை வந்து போட்டுக்கலாம். ஆனால் எள்ளில் வந்து கால்சியம் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. ஸோ இப்போது இந்த ஊற வச்ச பாசிப்பருப்பை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த ஸ்டிக்ஸ் எல்லாம் ரோல் பண்ண போகிறோம். அப்போது ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்கும். ஸோ இதை வந்து நம்ம பண்ணும்போது ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது அந்த பாசிப்பருப்பு. அப்படி பாசிப்பருப்பு ரொம்ப வந்து ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ரோலும் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அப்போது எடுக்கும்போதே உடைய ஆரம்பிக்கும். இப்போது உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை அப்படியும் போட்டு ஃப்ரை பண்ணலாம், அதாவது நீள் வாக்கில் போட்டும் ஃப்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அழகாக நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த பாசி பருப்பெல்லாம் நல்லா வந்து ஒட்டுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது தனியாக பிரிஞ்சு வராது. நம்ம ரிங் முறுக்கு பண்ணும்போதும் இப்படி தான் பண்ணுவோம். பாசிப்பருப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாகவும் ஃப்ரை ஆகிடும், ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோம் அதனால்.
ஸோ நம்ம காரம் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உப்பு லைட்டாக மட்டும் போட்டு மிளகாய்த்தூளெல்லாம் எதுவுமே போடாமல் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெல்லம் சிரப் காய்ச்சி உருண்டை பதம் வந்ததுக்கப்புறமா இதை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் மனோகரம் மாதிரி இது ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சுகர்லேயும் பண்ணலாம், வெல்லத்துலேயும் பண்ணலாம், கருப்பட்டியிலும் பண்ணலாம். நான் வந்து ஸ்வீட் பண்ணால் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த மாவு ரொம்ப இலக்கமாயிடுச்சுன்னா பயப்பட வேணாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு காட்டன் கிளாத் மேலே போட்டிங்கன்னாவே அதை அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஈரத்தை. அப்புறம் நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஃப்ரை பண்ண பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஏர் ஃப்ரையர், பேக்கிங் ரெண்டு மெத்தடுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணியில் பாயில் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். சாஸ் எல்லாம் ஊற்றி சீசனிங் பண்ணி அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நம்ம கொரியன் பொட்டேட்டோ ரோல்ஸ் மாதிரி இருக்கும், பொட்டேட்டோ மஷ்ரூம்ஸ் மாதிரி, பொட்டேட்டோ நூடுல்ஸ் மாதிரி, இதுவுமே வந்து ரைஸ் நூடுல்ஸ் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு போடும்போது நல்ல சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம், இல்லைனா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கனாலும் ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். முதல்ல நம்ம போட்ட உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் அதுக்கு டைம் கொடுங்க, அது நல்லா செட் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம அதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்கேஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டுச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் பிரித்து விட்டுக்கலாம். ஃப்ரை ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வந்துடும். இதுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயிலெலாம் நல்லா இருக்காது ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எல்லாமே அப்படியே ஈவனாக ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போது ஓரளவுக்கு ஆயில் சத்து அடங்கணும். நம்ம முறுக்கு வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரியே தான் ஆயில் சத்து அடங்கணுன்னே நம்ம எடுத்துடலாம். நம்ம போட்டிருக்க அந்த மேலே போட்டிருக்க அந்த பாசிப்பருப்பு வந்து பாருங்கள், நல்லா ஒட்டி இருக்கிறதுனால நமக்கு ஆயிலை வந்து பிரிஞ்சே வரலை. இது வந்து ரொம்ப முக்கியம். இது எடுத்தோன்னே ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலுமே அப்சர்வ் ஆகிடும்.
ஸோ ரெண்டாவது பேட்சுமே நம்ம போட்டு எடுக்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமானது நீங்கள் ஜென்டலாக போடணும். அப்படி இல்லை அப்படின்னா அது உடஞ்சிரும் நம்ம ரொம்ப தூக்கி போட்டோம் அப்படின்னா. மற்றபடி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு இந்த அளவுக்குலாம் செய்ய முடியல, டைம் இல்லைன்னா இந்த மாவை அப்படியே நீங்கள் ஆயிலில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதில் ரெண்டு முக்கியமான விஷயம், மாவு வந்து பிசையிறது, அதுக்கப்புறமா நம்ம ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணுறது, அவ்வளோதான். ஃப்ரை பண்ணுறதோட டெம்ப்ரேச்சர் வந்து பார்த்துக்கணும். நீங்கள் கரெக்டாக பண்ணல அப்படிங்கும்போது சொத சொதன்னு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது ஆயில் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். மாவு ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் செமி சாஃப்டாக வந்து பண்ணிங்கன்னா அது ஈஸியாக ரோல் பண்ணுறதுக்கு வந்துடும். பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு மைதாக்கு பொதுவாக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். கோதுமை, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்து சூடாக எடுத்து கண்டெய்னரில் போட்டுற வேணாம். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.இன்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸாக இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மூணாவது பேட்சும் போட்டுட்டேன். உங்களுக்கு 2 கப் அரிசி மாவுலேயே நல்ல நிறைய ஸ்நாக்ஸ் வரும் நமக்கு. நம்ம ஊற்றின ஆயில் பார்த்திங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் டீ காஃபி அப்படிங்கும்போது இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது அரிசி மாவு அப்படிங்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.